13 கிராமங்கள், 5000 ஏக்கர் நிலம் இதை அழித்து புதிய விமான நிலையம் கட்டுவதற்காக அரசாங்கம் திட்டமிட்டு வருகிறது. இதற்காக பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராடி வருகின்றனர். இந்த போராட்டம் கிட்டத்தட்ட 1000 நாட்களை கடந்துள்ளது. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பரந்தூர் மக்களுக்காக தனது எக்ஸ் வலைதளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். மண்ணுரிமைக்காக வாழ்வுரிமைக்காக 1000 நாட்களை கடந்து அறப்போராட்டம் நடத்தி வரும் எனது பாசத்துக்குரிய பரந்தூர் மக்களே, நம்பிக்கையோடு இருங்கள், நாளை நமதே அப்படின்னு சொல்லி தனது எக்ஸ் வலைத்தளத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பதிவிட்டுள்ளார். பரந்தூரில் விமான நிலையம் அமைக்கப்பட்டால் விவசாயம் அழிந்துவிடும், அது மட்டும் இல்லாமல் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும், வாழ்வாதாரம் முழுவதுமாக அழிந்துவிடும் அப்படின்னு சொல்லி அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கிராம மக்கள் தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு வராங்க. அதற்கு நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகளும் தங்களுடைய ஆதரவை கொடுத்துள்ளன. கடந்த காலங்களில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கூட அந்த மக்களை நேரில் பார்த்து தன்னுடைய ஆதரவை தெரிவிச்சிருந்தார். இந்த நிலையில் போராட்டம் 1000 நாட்களை கடந்துள்ளதால தனது எக்ஸ் வலைத்தளத்தின் மூலமாக அந்த மக்களுக்கு தன்னுடைய தகவல்களை தெரிவிச்சிருக்காரு.